எனக்கு ஒரு ஆசை ஐயா, இன்பா ஐயாவையும் அடுத்து முதலமைச்சர் ஆக்கிட்டு சாப்பிடணும்னு ஒரு ஆசை. அந்த குடும்பம் தவிர வேற யாரும் லாய்க்கப்படாதீங்க, அந்த குடும்பம் தான் நமக்கு சரியா வரும். ஆக இன்ப யாருன்னா ஐயா உதயநிதியுடைய பையன், எங்க தளபதி மு.க. ஸ்டாலின் பேரன், அவர் இந்த நாட்டுக்கு முதலமைச்சரா வருவார்.
ஒரு முன்னாள் எம்எல்ஏ, எனக்கு வாழ்க்கையில ஒரே ஒரு ஆசை தான், ஒரே ஒரு ஆசை. எங்க ஜமீன்தார், சின்ன ஜமீன்தார நாங்க முதலமைச்சர் ஆக்கி அழகு பார்த்துருவோம். எங்க ஜமீன்தாருடைய வாரிசு இன்பையாவே. எவ்வளவு ஏத்தம், டேய், எவ்வளவு ஏத்தம். இன்பநிதியை முதலமைச்சர் ஆக்குதான் சாவ. இப்பவே செத்துரு நீ, இப்பவே செத்துரு. அப்போ என்ன, நாம தேவர் என்றும் தேவேந்திரன் என்றும் நாடார் என்றும் கோனார் என்றும் செட்டியார் என்றும் முதலி என்றும் கவுண்டர் என்றும் வன்னியர் என்றும் பறையர் என்றும் பிரிந்து கிடப்பதனால வந்தவன் போனவன் எல்லாம் தமிழ்நாட்டில் முதலமைச்சர், வாரிசு அரசியல் அமைச்சர். நாம தேவரும் தேவேந்திரரும் படையாச்சும் பறையரும் திரண்டு நின்று நாங்கள் தமிழர்கள் என்று நின்னா உதயநிதி ஸ்டாலின் முதலமைச்சராக முடியுமா? கருணாநிதி ஆயிருக்க முடியுமா? ஜெயலலிதா ஆயிருக்க முடியுமா?
நாங்க 98.5% நிறைவேற்றிட்டோம். நான் கூப்பிடுறேன் வாங்க, எங்க வச்சுக்கலாம்? 98.5% நிறைவேற்றிட்டோம்.
திராவிட முன்னேற்ற கழகம் ஆட்சி வந்துச்சுன்னா 100% தமிழ்நாட்டிலிருந்து நான் நீட் தேர்வை அடியோட ஒழிச்சு கட்டுவேன்.
அதை ஒத்துக்கிறோம். அதை தவிர மீதி என்ன செய்யல?
500 ரூபாய் கேஸ் சிலிண்டர் வழங்கப்படும்.
அதை ஒத்துக்கிறோம். அதை தவிர மீதி என்ன செய்யல?
அதே போல பெட்ரோல் இப்ப ஜாஸ்தி, நம்ம ஆட்சி வந்தோடனே 75 ரூபாய்க்கு வழங்கப்படும்.
அதை ஒத்துக்கிறோம். அதை தவிர மீதி என்ன செய்யல?
விவசாய கடன் ரத்து செய்யப்படும்.
அதை ஒத்துக்கிறோம். அதை தவிர மீதி என்ன செய்யல?
கல்வி கடன் ரத்து செய்யப்படும்.
அதை ஒத்துக்கிறோம். அதை தவிர மீதி என்ன செய்யல?
டோல்கேட் எல்லாம் மூடப்படும்.
அதை ஒத்துக்கிறோம். அதை தவிர மீதி என்ன செய்யல?
மாதம் ஒரு முறை மின் கட்டணம் செலுத்தும் முறை அமுல்படுத்தப்படும்.
அப்படின்னு சொன்னீங்களே சொன்னீங்களே சாரு.
அதை ஒத்துக்கிறோம். அதை தவிர மீதி என்ன செய்யல? சொல்லாதையும் செஞ்சிருக்கோம். நான் கூப்பிடுறேன் அவரை, அவர் கூப்பிட வேணாம், நான் கூப்பிடுறேன் வாங்க. அமித்ஷா அவர்களே வாங்க. நான்
அண்ணன் திருமாவளவன் சொல்றாரு. என்ன சொல்றாரு? பிஜேபியை எதிர்க்கிறோம், காரணம் சனாதானம். சனாதானத்தை எதிர்ப்பதுதான் என்னோட முதல் வேலை. பிஜேபி வந்து விட்டால் இங்கே சனாதானம் தலை தூக்கிவிடும். என்ன சனாதானம்? சனாதானம்னா என்ன? ஜாதி தானே. சனாதானம்னா ஏற்றத்தாழ்வு தானே. சனாதானம்னா ஆதிக்கம் தானே. சனாதானம்னா தீண்டாம தானே. சனாதானம்னா திமிர் தானே. அந்த திமிரு சேகர் பாபுக்கு கேட்காதீங்களா? வாய முடியுங்களா? திருமாவளவன் எங்க போனார் இப்போ? சேகர் பாபு கிட்ட இருக்குது சனாதானம், திமுக கிட்ட இருக்குது சனாதானம். தம்பி பேசும்போது சொன்னாரு, சார்லி பாப்பானுங்களை சொன்னாரு, பிராமணங்க. ஆமா, பார்ப்பனர்கள் நாங்க உயர்ந்த ஜாதின்னு சொன்னாங்க தவிர, ஜெயலலிதா கூட சொன்னாங்க நான் பாப்பாச்சான்னு சட்டமன்றம் சொன்னாங்க, இல்லைன்னு சொல்ல. ஆனா எங்கேயும் எந்த பாப்பான எந்த தலித் சகனும் படுகொலை பண்ணல வெட்டி.
வெட்டி படுகொலை பண்றவனா யாரு? இன்றைக்கு சூத்திரன் என்று சொல்லக்கூடிய, திராவிடர்கள் என்று சொல்லக்கூடிய இந்த நாட்டிலே இந்த ஜாதியை நிலைநிறுத்தக்கூடிய, ஜாதியை பெருமையாக பேசக்கூடிய, ஜாதியை தூக்கி பிடிக்கக்கூடிய இந்த சூத்திரர்கள் தான், பாப்பான் கிடையாது. இப்ப சனாதானம் யாருக்கிட்ட இருக்குன்னா திமுக கிட்ட இருக்குது. சனாதானம் யாருக்கிட்ட இருக்குன்னா சேகர் பாபு கிட்ட இருக்குது. அந்த சனாதனத்தை திருமாவளவனுக்கு கண்டிப்பதற்கு துப்பு இல்லை. பிஜேபியை கண்டிக்கிற போக்கில கண்டு காணாம பிஜேபி தான் அப்படின்னு சொல்ற போக்கில இங்க பிஜேபி விட பன்மடங்கு ஆபத்தான திராவிட அரசியலுக்காக எத்தனை உயிர் பலி கொடுத்தாவது நாங்கள் திராவிட அரசியலை காப்போம் என்று திருமாவளவன் பேசுகிறார் என்றால் எவ்வளவு பெரிய கொடுமை.
மக்களை காப்போங்கிறாரு. இப்ப மக்களுக்கு என்னங்க பிரச்சனை?
பிரச்சனை இல்லைங்கிறீங்களா நீங்க?
அதாவதுங்க மக்களுக்கு இப்ப என்ன பிரச்சனை? மக்களுக்கு என்ன சார், மக்களுக்கு என்ன பிரச்சனை? எங்கேயாச்சும் ஒரு ஓரத்தில் ஒரு சின்ன பிரச்சனை இருக்கும்.
ஓரத்துல இல்ல சார், இப்ப கூட ஆய்வு நடத்துறாரு ஸ்டாலின் அவர்கள் தினந்தோறும். நேத்து கூட 4 மணி நேரம் 10 துறைகள் ஆய்வு நடத்தப்பட்டிருக்கு.
ஆமா,
மக்களை சென்றடையவில்லை திட்டங்கள் எல்லாம், அப்ப அதுக்கு என்ன பண்றது அப்படிங்கறதெல்லாம் தகவல் வருது.
அது வந்து ஒட்டுமொத்தமான மக்கள் பிரச்சனை சொல்லக்கூடாது. ஒரு சில திட்டங்கள் இன்னும் கீழே போய் சேர்றதுக்கான ஆய்வு அது. நாங்கள் செய்யற ஆய்வையே எங்களுக்கு எதிரான ஆயுதமாக நீங்கள் பயன்படுத்தக்கூடாது. மக்களுக்கு இப்ப என்ன டோட்டல் மாதம் தமிழ்நாடு முழுக்க ஒரு இன்செக்யூரிட்டி இருக்கா? இல்லை சாப்பாட்டுக்கு வழி இல்லாமல் இருக்காங்களா? இல்லை பெரும் பஞ்சம் இருக்கா? சொல்லுங்க.
இப்ப லாக்அப் மரணம், கஸ்டடியல் டெத் இருக்குல்ல,
அது எப்பவும் நடக்கும். ஒன்று ரெண்டு எப்பவுமே நடக்கும். ஆக்சிடென்ட் நடக்காதா? கொலையே நடக்காதா? லாக்கப் மரணமே நடக்காதா? நடந்ததே இல்லையா?
இல்ல இதெல்லாம் நீங்க போன ஆட்சியில இதே மாதிரி அவங்க பேசும்போது நீங்க எப்படி ரியாக்ட் பண்ணீங்க? அதிமுக ஆட்சியில நடக்கும்போது நீங்க எப்படி ரியாக்ட் பண்ணீங்க?
சரி, ஆமா, நடக்கும்போது ஒரு முதலமைச்சர் எப்படி ரியாக்ட் பண்ணாரு? நல்ல கேள்வி, அருமையான கேள்வி. அவங்க லாக்கப் மரணத்தில் லாக்கப் மரணம் நடக்கும்போது எடப்பாடி பழனிசாமி என்ன ரியாக்ட் பண்ணார்? யார் பாதிக்கப்பட்டாங்களோ அவங்களுக்கே அலைபேசியில் போய் சாரிம்மா நடந்தது தப்பு, நான் இருக்கேன் அப்படின்னு சொன்னாங்களா?
25வது மரணத்திலையா?
எத்தனை மரணமாக இருந்தாலும் நான் சம்பவம் நடந்தால் அதற்காக வருத்தப்பட்டு என்னுடைய ஆட்சி இது மாதிரி நடந்திருக்க கூடாது, நான் வருத்தப்படுகிறேன், சாரி அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த மன வலிமை இருக்குல்ல, அது ஏன் எடப்பாடிட்ட இல்லை?
இல்ல, அது முதல் மரணம் நடக்கும்போது நீங்க இத சாரின்னு சொல்லிட்டு இனிமே நடக்காதுன்னு உறுதி கொடுத்திருந்தா சரி.
யார்கிட்ட ஒரு அந்த மாட்ட சொல்.
25 மரணம் நடந்து 25வதுல நீங்க சொல்றீங்க அப்படின்னு சொன்னா இதை எப்படி எடுத்து?
அதாவது காமராஜர் வந்தியா தமிழ்நாட்டில் மின்சார தட்டுப்பாடு அப்படின்னு தமிழ்நாடு முழுக்க கண்டன கூட்டம் போடுறாரு. காமராஜருக்கு ஏசி இல்லைன்னா உடம்புல அலர்ஜி வந்துடும். அதற்காக அவர் தங்குகிற எல்லா பயணியர் விடுதிகளிலும் குளிர்சாதன வசதி செய்ய சொல்லி உத்தரவிட்டார். நம்ம எதிர்த்து தான் பேசுறாரு, ஆனா அவருடைய உடல்நலம் கருதி நான் எல்லா பயணியர் விடுதியிலும் குளிர்சாதன வசதி செய்ய சொன்னேன். அவர் சொன்னார், நான் அவரை புரிஞ்சுக்காம பேசிட்டேன், இவ்வளவு பெரிய உள்ளமா அவருக்குன்னு கடைசியா கையை புடிச்சுக்கிட்டு உயிர் போறதுக்கு முன்னாடி நீங்க தான் இந்த நாட்டையும் ஜனநாயகத்தையும் காப்பாத்தணும்.
அன்றிலிருந்து இன்று வரை காமராஜரை திமுக தொடர்ந்து இழிவுபடுத்தி வருகிறது. முரசொலியில் காமராஜர் ஐயா அவர்களை கழுவேற்றுவது போலவும் அவரை கேவலப்படுத்தியது. அவரை அரைகுறை ஆடையுடனும் காமராஜர் ஐயாவின் நிறத்தை கேலி செய்தும் கருவாட்டுக்காரின் மகனென்றும் அவரை கேவலப்படுத்தியது. கருணாநிதி தொடங்கி இன்றிருக்கும் அறிவில்லாத திமுக தலைவர்களும் இதே செய்து வருகின்றனர். இதற்கு தக்க பதிலடியை மக்கள் வழங்குவார்கள்.